சூரியனார் கோயில சூரியனையும் திருநாகேஸ்வரத்துல ராகவியன் திருநள்ளாறு சனியூரில குருவையும் கீழ்பெரும்பள்ளத்துல கேதுவிய திருவையாறுல சந்திரனையும் திருவெங்காட்டுல புதனையும் கஞ்சனூர்ல சுக்கரனையும் வைத்தீஸ்வரன் கோயில்ல செவ்வாயும் என்ன கோவில் சொல்லிட்டு இருக்கா ஒரு மனுஷனுக்கு ஏழரை சுத்தி வந்தோம்னா அவனுக்கு பிடிச்ச கிரகமெல்லாம் போயிரு சொல்லுவாங்க ஆனா எனக்கு பிடிச்சோ எட்டே முக்கா

நான் ரொம்ப நாள் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் தனியாவே பேசிக்கிட்டு இருப்பான் நீ என்ன பண்ற இவனை குண்டு கட்டா கட்டி வாயில ஒரு கிலோ துணியை வச்சு அமுக்கி யோ கீழ்பாக்கம் மென்டல் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணி விடுவேன் அண்ணா போல பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் சேர்க்க போகிறேன் யார் நீ தட்டுப்பட்டு காப்பாத்து ஏண்டா நீ அடிக்கிற நீ அவன் பக்கம் சேர்ந்துட்டியா ஐயா ஏண்டா அடிக்கவே இல்லை கத்துற அப்பா அடி விழுந்தது மாதிரி விழுந்தது முதலாளி அப்பா அடி விழுந்த மாதிரியா ஐயோ ஐயோ அப்பா

அடிக்கடி எதுக்கு கூப்பிட்டு தொந்தரவு பண்றீங்க நான் ஒண்ணே தொந்தரவு பண்ணல பாருங்க எங்க அப்பாவ பத்தி பேசி டென்ஷன் படுத்தாதீங்க எங்க அப்பன் செத்து 22 ವರ್ಷ ஆகுது அதான் எனக்கும் தெரியுமே தெரியுமா எப்படி உங்க அப்பன் தான்யா சொன்னாரு அவர் சொன்னாரு அண்ணாமல இங்க பாரு பா உன் புள்ள வக்கீல் மாதிரி கேள்வி மேல கேள்வி கேட்கிட்டீங்க நீ எங்க பா இருக்க எல்லாத்தையும் கேட்டுகிட்டு அவன் பக்கத்துலயே தான் இருக்க புரியா பசுபதி உங்க அப்பா அவன் பக்கத்துல தான் எங்கிட்டு எங்கிட்டோ இருக்கான் பசுபதி நான் சொல்றத நம்புப்பா உங்க அப்பா நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டான் ஆனா நம்ம என்னென்ன பேசுறங்கிற பூரா அவனுக்கு கேட்கும் பசுபதி நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சாப்பா உனக்கு ஒரு மூளை வளர்ச்சி இல்லாத தங்கச்சி இருக்கதா கேள்விப்பட்டு அதை கூட விட்டு வந்துட்டாமல அப்படி என்ன உனக்கு கோவம் எப்படியோ எங்கயோ என்ன பத்தி தெரிஞ்சுக்கிட்டு எங்க அப்பன் சொன்னா அவன் சொன்னா இவன் சொன்னான்னு சொல்லி என்ன ஏமாத்த பாக்குறியா ஐயோ அது இல்ல பாக்குறியா அம்மா போய் நீங்க சொல்றது எதுவும் நம்பிறதுக்கு நான் தயாரா இல்ல மறுபடியும் அத தொந்தரவு பண்ணீங்க அப்புறம் நான் போலீஸ் போறதுக்கு ஏப்பா அண்ணாமலை என்னப்பா அவன் மையம் போலிச்சு போயிட்டே இருக்கா நம்ம சொல்றது எதையுமே நம்மள உங்களுக்கு என்ன பண்றது நம்புவ நைனான்னு கூப்பிடு நைனான்னு நைனானு கூப்பிடுப்பாண்டப்பா இங்க பாரு பசுபதி உன்ன எனக்கு தெரியாது என்ன உனக்கு தெரியாது அப்படி இருக்கும்போது போது உன் சமாச்சாரத்தை போரா நான் சொல்றேன் எப்படி என்னால சொல்ல முடியும் உங்க அப்பான்னு சொல்லாமே நான் சொல்ல முடியும் அது மட்டும் இல்லாம நீ சின்ன பிள்ளையிலே காணா போனவன் உன்னை அடையாளம் பாத்து கண்டுபிடிக்கிறக்க இத்தனை வருஷம் ஆகி போச்சு நீ என்னன்னா கொப்பன பத்தி பேசுனா அத கோபப்படுற ஏங்கிற அவர் வந்திருக்காரு வராமயா அவள பேசிக்கிட்டு இருக்கேன் உங்கள அண்ணாமணா அண்ணாமணா ஐயோ உன்னை திரும்பி பார்த்தே நீ கழுத்து ஒடிஞ்சு போயிடும் போட்டு இருக்கு ஏ தாய் இங்கதான் இருக்கே

என்ன என்ன பண்ணிட்டு இருக்க ஒரு அழகான பெய்ய போயிட்டு இருக்கு கரெக்ட் பண்ணிட்டு இருக்க ஆவியாயும் ஏப்பா போலையா நீ சொன்ன கரெக்ட் உங்க அப்பா இங்க வந்து அதே வரதான் பாத்துக்கிட்ட திருந்தவே இல்ல

கல்யாணம் நல்லபடியா நடந்தா பையனுக்கு மொட்டை போடுறதா அம்மனுக்கு வேண்டிக்கிட்டு இருந்தேன் பசுபதி கூட்டு போய் மொட்டை போட்டு கூட்டுவாங்க எல்லாரும் அவங்களுக்கு பின்னால வாரிசு கூட நல்லா இருக்கணும் நினைப்பாங்க ஆனா ஏன் அப்ப மட்டும் என்ன பத்தியே கவனிக்காம அவரோட சந்தோஷத்தை மட்டும் பாத்துட்டு இருந்தாரு தாயோட பாசம் தந்தையோட வளப்பு இதுல என்னன்னு எனக்கு தெரியாது அண்ணாமலா கேக்குதா கேக்குதா கேட்டுக்கிட்டு தான் இருக்க கேட்டு என்ன பண்ண செத்துக்கு பின்னாலும் திருந்த நிமிஷம் அவர் மனுஷன் நீ எல்லாம் பேசுற பசுபதி இவ்வளவு சொன்னியே ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல என்ன உங்க அப்பா அண்ணாமலை எப்படி செத்தான் இதுவரைக்கும் எல்லாம் எங்கட கிட்ட தெரிஞ்சுக்கிட்டேங்க பக்கத்துல தானே இருக்காரு அது அவர்ட்ட கேட்டு தெரிஞ்சுங்க இதுதான் அண்ணாமலா அண்ணாமல அண்ணாமலா இல்ல போயிரு எல்லா போய் கிளம்பிருச்சோல இருக்கு போயிட்டாயே அண்ணாமல அண்ணாமலை என் முன்னால தானே இருக்க ஆமா ஏ அப்பாடா இல்ல திடீர் திடீர்னு காணா போயிடுற நீ கூட வர தனியா ரோட்ல பேசிட்டு போறேன்னா ஊர்ல இருக்க பயெல்லாம் கிறுக்கினு எடுத்து கல்ல கொண்டு மண்டைய உடைக்கிறாங்க அதனால நீங்க எப்ப என்னை பார்க்க வந்தாலும் எங்கனுக்குள்ள இருக்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் முதல தெரியப்படுத்து என்ன அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் ஓ மகையை உன்னைய பத்தி எல்லா விஷயமும் சொல்லிட்டான் ஆனா நீ செத்து போனது மட்டும் சரியா சொல்லல நீ எப்படி செத்துங்கறத கொஞ்சம் தெளிவா சொல்லு என்ன செத்துக்கான மறுபடியும் செத்துட்டியா அண்ணா வேண்டாமல உனக்கு உணக்கம் பட்ட விதியோடிய ஆளாம் சீக்கிரம் முடிய போகுது வருகை அறிகளை வளர்க்கிற ஏகாது சுக்களர் வட்டளை பற்ற உள்ள உனக்கு உனக்கிட வேண்டிய கருமாரி அறியினாலாம் கெடைக்கடைக்கின்றது அப்பதாக தான் இந்த நிலை நிலையில் என்று வழிபட்டு வேற வேறு உண மாதமாயின் நிலைக்கு 你播个吗